இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் சபிக்கப்பட்ட ஜாடி. ஜென்ரலாக நம்ம எல்லாருக்கிட்டேயும் நமக்கு பிடிச்சமான பொருட்கள்லாம் இருக்கும். வாட்சாக இருக்கட்டும், பென்னாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அன்னைக்கு நாளே ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு இந்த ஒரு பொருளை யூஸ் பண்ணால் அன்னைக்கு நல்லது நடந்தது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி சபிக்கப்பட்ட பொருட்கள், எக்ஸாம்பிள் ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துப்போம். இந்த ட்ரெஸ்ஸை இன்றைக்கி நான் போட்டதுனால எனக்கு நாள் நல்லாவே இல்லை, ரொம்ப கெட்ட விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்னும் நிறைய பேர் சொல்லியும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி சபிக்கப்பட்ட ஒரு ஜாடியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதோட பேரு தான் BasanoVase அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சில்வர் ஜாடி. நிறைய வெப்சைட்டில் இந்த ஜாடியை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் இதோட உண்மையான வரலாறு யாருக்குமே தெரியலன்னு சொல்லப்படுது. அதாவது இதோட ஸ்டோரி படி பார்த்தா ஃபிஃப்டீன்த் செஞ்சுரியில் இந்த ஜாடியை இத்தாலியில் ஒரு ஸ்மால் டவுனில் உருவாக்கியிருக்காங்க. கல்யாண பொண்ணுக்கு ரிசப்ஷனில் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக இது உருவாக்கப்பட்டுச்சான். அதே மாதிரி அந்த கல்யாண பொண்ணுக்கு இந்த ஜாடியை கிஃப்ட்டும் பண்ணியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில் ரிலேஷன்லாம் போய் ரூமில் பார்க்கும்பொழுது ரொம்பவே ஷாக் ஆயிருக்காங்க. அந்த கல்யாண பொண்ணு அந்த ஜாடியை பிடிச்ச மாதிரியே இறந்து போயிருக்கா. அப்போ அவங்களுக்கெல்லாம் தெரியல இந்த ஜாடியினால தான் பிரச்சனை அப்படின்னு. அந்த பொண்ணு இறந்து போய் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஜாடி அந்த பொண்ணோட ரிலேஷன் ஒருத்தவங்க கிட்ட போகுது. அவரும் ரெண்டு மாசத்துல இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு கப்பல் கிட்ட இந்த ஜாடி போகுது. அவங்க செகண்ட் மந்த்லயே ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரிய வருது, இந்த ஜாடி யார் யார்கிட்ட போதோ அவங்க எல்லாமே இறந்து போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதை நம்ம லேண்ட்ல புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொந்தமான லேண்ட்ல இந்த ஜாடியை எடுத்துட்டு போய் புதைச்சிடுறாங்க. ஒரு சில ஸ்டோரியில என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே இந்த ஜாடியை ஒரு ரிவர்ல தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. வேற ஒரு சில ஸ்டோரியில இதை சர்ச்சில் உள்ள ஒரு பாதிரியார்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த விஷயம் நடந்து பல வருஷம் கழிச்சு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஒரு பையன் வாக்கிங் போயிட்டு இருக்கான். அப்ப இந்த ஜாடியை பார்க்கறான், பாதி புதஞ்ச நிலையில. அதை எடுத்து இவன் பார்க்கும்பொழுது இதை நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு இவனுக்கு தோணலை. அதுக்கு பதிலாக இதை நம்ம ஏலத்துல விடலாம், நிறைய காசை பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சு ஏலத்துலயும் விடுறான். இதை ஃபார்மசிஸ்ட் ஒருத்தவர் நல்ல ரேட்க்கு ஏலத்துல எடுக்கிறாரு. ஆனா கொஞ்ச நாள்லயே ஏதோ ஒரு வியாதி வந்து அவரும் இறந்தும் போயிடுறாரு. அந்த ஃபார்மசிஸ்ட் இறந்து போனதுக்கப்புறம் ஒரு யங் டாக்டர் கிட்ட இந்த ஜாடி போகுது. அவரும் தேர்ட் மந்தே இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு ஷாப் கீப்பர் கிட்ட, ஒரு பெரிய செல்வந்தர் கிட்டலாம் இந்த ஜாடி போயிட்டே இருக்கு. அந்த ஜாடி யார்கிட்ட போகுதோ அவங்க தொடர்ந்து இறந்து போயிட்டே இருந்திருக்காங்க.
இந்த ஒரு விஷயம் அந்த ஊர் ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஆனா கடைசியா ஒரு பர்சன் கிட்ட இந்த ஜாடி இருக்கு. அவரும் வழக்கம் போல செகண்ட் மந்தே இறந்து போயிருக்காரு. அவங்க ஒய்ஃப்க்கு ஒரு விஷயம் தெரிய வருது, இந்த ஜாடினால தான் என் ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாரு அப்படின்னு ரொம்பவே கோவத்துல ரோட்ல இந்த ஜாடி சில்வர்னு கூட பார்க்காம அதை தூக்கி அடிச்சிருக்காங்க. அது ஒரு போலீஸ் கார் மேல இடிச்சு கீழே விழுது. போலீஸ் உடனே அவங்க கிட்ட வந்து உங்களுக்கு நாங்க ஃபைன் போடுறோம், எதுக்காக இந்த ஜாடியை நீங்க தூக்கி போட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த லேடி, நான் ஃபைனை கூட பே பண்ணிடுறேன், இனிமே இந்த ஜாடி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, தயவு செய்து அதை நீங்க எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ்க்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் தான் அந்த ஊர்ல விசாரிச்சு பார்த்தா அவங்க இந்த ஜாடியை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் சொல்றாங்க. போலீஸ் இந்த ஜாடியை எங்க ஹேண்ட் ஓவர் பண்றதுன்னு தெரியாம ஒரு காட்டுல எடுத்துட்டு போய் புதைச்சிடுறாங்களாம். அதாவது இந்த வேஸ்க்கு சொல்லப்படுற எல்லா ஸ்டோரியிலுமே எண்டில் இந்த ஜாடி புதைக்கப்பட்டதா தான் சொல்லப்படுது. பசேனோ வேஸ்னு சொல்லப்படுற இந்த சில்வர் ஜாடியை யார் தயாரிச்சா, இந்த ஜாடி ஏன் சபிக்கப்பட்டதா மாறுச்சு, இதனால இறந்து போனவங்களாம் உண்மையாவே இந்த சாபத்தினால தான் இறந்து போனாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இப்போ வரைக்கும் ஆன்சர் கிடைக்கலன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஜாடி இருக்கு அப்படின்றதுக்கு ஒரே ஒரு ஆதாரமா ஒரே ஒரு போட்டோ மட்டும்தான் இருக்காம். இதை தவிர இந்த நடந்த நிகழ்வுகள் எதுவுமே உண்மையா அப்படின்றதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லைன்னு குறிப்பிடுறாங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.